Hi friends, welcome to Dharshan vlog. இந்த விளாக்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊர் அம்மன் கோயிலில் கும்பாபிஷேகம், அதுக்கு இன்விடேஷன் கார்டு கொடுக்க வந்தாங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து சனி ஞாயிறு வரைக்கும் கும்பாபிஷேகம் நடக்கும். அதனால் எங்கள் ஊர் ஊர்க்காரங்க எல்லாருமே வந்து இன்றைக்கி அம்மா அம்மா வீட்டில் வந்து இன்விடேஷன் வச்சுட்டு போனாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கேன். இந்த கோயிலில் வச்சு தான் எனக்குமே மேரேஜ் முடிஞ்சது. அப்புறம் இந்த கோயில் நேம் தான் எனக்கும் எங்கள் அப்பா விட்டுருக்காங்க, மூத்த பிள்ளைங்கிறனால. ஏன்னா எங்கள் அப்பா அந்த கோயிலில் சாமி ஆடுறதுனால எல்லாமே அந்த கோயில் தான் ஃபஸ்ட்டு முக்கியத்துவம் எங்கள் அப்பா கொடுப்பாங்க. இப்போ வரைக்கும் எங்களை கட்டி காப்பாற்றுறதே அந்த சாமி தாங்க நான் சொல்லுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் அப்பாவுக்கு என்னால் என்னன்னாலும் அந்த சாமி ஓடி வந்துடும். அது எனக்கு என்னன்னாலும் கண்டிப்பாக ஓடி வந்துடும். அதனால் அந்த சாமி நான் என்றைக்குமே யார்கிட்டையுமே நான் விட்டே கொடுக்க மாட்டேன். என் ஃபேவரெட்டு சாமி, அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். யாருக்கெல்லாம் சாமி நம்பிக்கை இருக்கோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கும்பாபிஷேகத்தோட வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன், மிஸ் பண்ணிடாதீங்க. பாய்.